இந்தியாவுடைய உள்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய அமித்ஷா வந்து வசமாவே மாட்டியிருக்கிறாருன்னு தான் சொல்லணும். அதுவும் ரொம்ப குறிப்பா சொல்லணும் அப்படின்னா தமிழ்நாடு, கேரளா மாதிரியான மாநிலங்கள் தொடர்ந்து கேட்டுட்டே வரக்கூடிய ஒரு விஷயத்த கொடுக்கவே முடியாதுன்னு சொல்லிட்டு இருந்துட்டு இப்போ மகாராஷ்டிராவுக்கு மட்டும் ஒரு முக்கியமான திட்டத்துக்கு வந்து ஒப்புதல் அளிச்சிருக்கிறது மூலமா பாஜகவை சேர்ந்து இருக்கக்கூடிய அமைச்சரான அமித்ஷா வந்துட்டு அம்பலப்பட்டிருக்கிறாரு அப்படின்னு சொல்லணும். இந்த செய்தி தான் இப்போ பெரிய அளவுல பேசும் பொருளாகவும் மாறிட்டு வருது. PM CARES அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஃபண்டு நமக்கு எல்லாமே ஞாபகம் இருக்கும் கண்டிப்பா. இன்னைக்கு வரைக்குமே அதுல யாருக்குமே கணக்கே கொடுக்காம அதுல பல விஷயங்களும் பல ஆயிரம் கோடிகளுமே குவிஞ்சிட்டு இருக்கு அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு இருக்கும்போது, அதே போலவே மகாராஷ்டிரால சிஎம்க்கு ஒரு ரிலீஃப் ஃபண்ட் அப்படின்னு வெளிநாட்டுல இருந்து எவ்வளவு வேணாலுமே டொனேஷன் வாங்கிக்கலாம் அப்படின்னு இந்தியாவிலேயே முதல் முறையா மகாராஷ்டிரா மாநிலத்துக்கு மட்டுமே ஏன் இந்த ஒப்புதல் வழங்கப்பட்டிருக்கு அப்படின்னு, அதுக்கு பின்னாடி என்ன நடந்திருக்கு, தமிழ்நாடு கேரளா எப்படியெல்லாம் வஞ்சிக்கப்பட்டிருக்கு, இந்த சூழலை பாஜக எப்படி கையாளுது இப்படின்ற மாதிரியான மொத்த விஷயங்களும் இது பத்தின செய்திகளை பத்தி தான் விரிவா இன்னைக்கு இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். kopase நண்பர்களுக்கு வணக்கம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல பதிவிட்டுருங்க. இப்போ சுதந்திர இந்திய வரலாற்றிலேயே இதுதான் முதல் முறை அப்படின்னு சொல்ற அளவுக்கு மோடி வந்ததுக்கு அப்புறமா பல விஷயங்கள் நடந்திருக்கு அப்படின்னு நம்ம நிச்சயமாவே சொல்ல முடியும். அதுவும் அந்த டிமானிட்டைசேஷன் அப்படின்ற விஷயம்லாம் வந்துட்டு முகமது பின் துக்ளருக்கு அப்புறமா அவர் தான் யோசிச்சிருக்காரு அப்படின்ற அளவுக்கெல்லாம் கூட இந்த விஷயம் இருக்கு. அதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலுமே இதுக்கு நடுவுல தான் PM CARES அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயம் வந்துட்டு அவர் கொண்டு வந்திருக்காரு. அதுவும் இது வரைக்கும் யாருமே செஞ்சதில்லை அப்படின்றதுதான். அதுவும் முதல் முறையா பிரதமர் இல்ல மத்திய அரசுடைய சார்பா அவங்க வந்து ஃபண்ட் கலெக்ட் பண்றது இப்படின்ற விஷயங்களுக்கு எல்லாமே நம்ம கிட்ட அக்கௌண்ட்ஸ் இருக்க தான் செய்யுது. ஆனா இவர் என்ன பண்றாரு அப்படின்னா பிரதமருடைய பேரையும் இந்தியாவுடைய லோகோவையும் மட்டும் நம்ம யூஸ் பண்ணிப்போம், ஆனா கணக்குன்னு வரும்போது மட்டும் நாங்க சிஜி ரிப்போர்ட்டுக்குள்ளேயோ இல்ல ஆடிட்டிங்குள்ளேயோ எங்கேயுமே காட்ட மாட்டோம் அப்படின்ற அளவுக்கு மிகப்பெரிய சிக்கலான விஷயமே அந்த காலகட்டத்துலலாம் இருந்துச்சு. இந்த சூழல்ல தான் மோடி அரசு இல்லைன்னா பாஜக, அதாவது பொதுவாகவே இவங்களை பொறுத்த வரைக்கும் எப்பவுமே ஒரு விஷயம் வந்து மாறாத விஷயம் தான் சொல்லணும். அது என்ன, அது அவங்களோட மோட்டோன்னு கூட சொல்லலாம். அது என்ன அப்படின்னா மாநிலங்களை பொறுத்த வரைக்கும் நாங்கள் அதிகாரத்தை அவங்களுக்கு கொடுக்கவே மாட்டோம் அப்படின்ற ஒரு விஷயம் தான். அது வந்து அவங்களுடைய மோட்டோ மட்டும் கிடையாது, பொதுவாக RSS உடைய காலத்துல இருந்தே சொல்ற விஷயம்தான். ஆனா இப்போ அவங்க இந்தியாவிலேயே முதல் முறையா ஒரு முதலமைச்சர் அவர் கலெக்ட் பண்ணக்கூடிய ஃபண்டுக்கு வெளிநாட்டுல இருந்து பணம் வாங்குறதுக்கு அனுமதி வந்து அளிச்சிருக்கிறாங்க அப்படின்ற ஒரு செய்தி வந்து மிகப்பெரிய அளவில் இப்ப பேசும் பொருள் ஆகிட்டு வருது. அதாவது PM CARES அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அது போலவே வந்து இது ஒரு சின்ன லெவலுக்கான ஒரு விஷயம் மாதிரி. இப்போ பிரதமருக்கு கிடைக்கிற அளவுக்கு கிடைக்கலனாலுமே கூட வேற அளவுக்கு நமக்கு ஃபண்டு கிடைச்சா போதும்ல அப்படின்ற மாதிரியான ஒரு சூழ்நிலைக்கு மகாராஷ்டிரா வந்திருக்குதோ அப்படின்ற ஒரு விஷயத்தை தான் நம்ம பார்க்க முடியுது. இப்போ இதுல நம்ம தமிழ்நாடு கேரளா அப்படின்ற ஒப்பீடு எடுத்திருக்கோம் இல்லையா, இது எதுக்காக வருது, ஏன் எடுத்திருக்கோம் அப்படிங்கும் போது நம்ம எல்லாருக்குமே ரொம்ப ஞாபகம் இருக்கிற ஒரு விஷயமா, அதாவது கடந்த வருடம் வந்து கேரளால இருந்த வயநாடுல நிலச்சரிவாக இருக்கட்டும், இல்லை அதுக்கு முன்பாக மிகப்பெரிய மழை வெள்ளம் அப்படின்ற சம்பவம், இது எல்லாமே தமிழ்நாட்டில் கூட கடந்த ஆண்டு நம்ம சந்திச்சிருக்கக்கூடிய ஃபெங்கல் புயல், அதுக்கு முன்பாக வந்துட்டு திருநெல்வேலி தூத்துக்குடி அப்படின்ற அந்த பகுதிகளில் அடிச்சிருக்கக்கூடிய பெருவெள்ளம் அப்படி இருக்கட்டும், ட்ரெயின் எல்லாம் கூட அப்படி அப்படியே நின்னது இப்படின்ற விஷயங்கள் எல்லாமே நமக்கு ஞாபகம் இருக்கும். இப்போ நம்ம வந்து பொதுவாக சொல்லணும் அப்படின்னா சில நாடுகளில் கூட நல்ல விதமான ஒரு ரேப்போ வந்துட்டு இங்கேருந்து வெளிநாடுகளுக்கு நமக்கு போயிருக்கு. அதுவும் ஹியூமன் கேபிட்டல், ஹியூமன் ரிசோர்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயங்கள்லாம் வந்து அங்கே போயிருக்கு. ஒரு வகையிலும் கூட சில ஒப்பந்தங்கள் அப்படின்றது வேற வேற காலகட்டத்தில் இன்வெஸ்ட்மெண்ட்ஸாக போடப்பட்டிருந்ததாக இருக்குது. இப்போது இந்த கேரளாவில் வரக்கூடிய நிலச்சரிவு, பெருவெள்ளம் அப்படின்ற ஒரு விஷயங்கள்லாம் வரக்கூடிய இந்த நேரத்தில் நாங்கள் வந்து நிதி கொடுத்து உதவுறதுக்காக விரும்புகிறோம் அப்படின்னு சொன்னப்போ அதை நாங்கள் வந்து அனுமதிக்கவே முடியாது அப்படின்னு சொல்லி, அதாவது இந்தியன் கவர்மெண்ட் வந்து அதை அலோவ் பண்ணவே முடியாது அப்படின்னு அழுத்த திருத்தமாக சொல்லி தடுத்தது யார் அப்படின்னு பார்க்கும்போது ஆப்வியஸாக இது நம்ம மோடி அரசு தான். அது எப்படி அப்படின்னா வெளிநாட்டிலேருந்து பணம் வாங்கி எங்களுடைய மாநிலத்தை காக்கணும் அப்படின்ற ஒரு கட்டாயம் கிடையாது அப்படின்ற மாதிரியான வீரவசனமெல்லாம் பேசினாங்க. அதுவும் கேரளாவில் வந்து வெள்ளம் வந்து கஷ்டப்பட்டப்போ இந்த மாதிரி பேசினவங்களுக்கு இப்போ எங்கேருந்து இவ்வளோ ஒரு தைரியம் வந்திருக்கு அப்படின்ற ஒரு விஷயமான கேள்விதான் நமக்கு பெரிய அளவில் எழறதா இருக்கு. இப்போ இந்த பிரச்சனை நம்ம ஏன் பொதுப்படையா மோடி அரசு பத்தின பிரச்சனை இருக்கும் போது அமித்ஷாவை குறிப்பிட்டு சொல்றோம் அப்படின்னா, அவர் தான் வந்து இந்தியாவுடைய தேசிய பேரிடர் மீட்பு படை, அதாவது அந்த படைகளுடைய பணிகள் எல்லாத்தையும் பார்க்கக்கூடிய அமைச்சரா இருக்கிறாரு. அதாவது மத்திய அமைச்சரா இருக்கக்கூடிய ஒன்றிய உள்துறை அமைச்சர் அமித்ஷா தான் இருக்காரு அப்படின்றதுதான். அதுவும் அதே போல கூட்டுறவு சொசைட்டி அப்படின்ற இது இருக்கு இல்லையா, அதுக்கும் வந்து அமித்ஷா அவர்கள் தான் இருக்கிறாரு அப்படின்றது குறிப்பிட வேண்டியதா இருக்கு. இப்போ வந்து Fadnavis அவர்களுக்காக மட்டும் வெளிநாட்டுல இருந்து நிதி வாங்கிக்கலாம் அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயத்துக்கு ஒப்புதல் வழங்கப்பட்டிருக்கிறதுக்கான காரணம் என்ன அப்படின்ற கேள்வி வந்து நமக்கு ஏறுது இல்லையா? சரி, இப்போ பொதுவா அவங்க இதுக்கு சொல்லக்கூடிய காரணம் அப்படின்றத பார்க்கும்போது இப்போ எதுக்காக இதை அவங்க கலெக்ட் பண்றாங்க அப்படின்னு சொல்றாங்கன்னா, சோசியல் ப்ரோக்ராமிங்ஸ்க்காக அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயத்தை தான் அவங்க குறிப்பிடுறாங்க. கடந்த காலத்துலயும் இதே மாதிரியான விஷயங்களை கொண்டு வரும்போது இது வரைக்குமே இப்படி வெளிநாட்டு ஃபண்டை வாங்கிக்கலாம் அப்படின்னு அவங்க வந்து அலோவ் பண்ணியிருக்கிறதுனா ரெண்டே ரெண்டு விஷயம்தான். ஒன்று வந்து PM care அப்படின்ற விஷயம், இரண்டாவதா என்ன அப்படின்னா ரொம்ப வேறெல்லாம் இல்லை, இப்போ அலோவ் பண்ணியிருக்கக்கூடிய இந்த Fadnavis அப்படின்றவருக்கு தான். இப்போ நமக்கு இன்னொரு கேள்வி என்ன வருது அப்படின்னா, நீங்கள் Fadnavis அவருக்கு வந்துட்டு பாஜக காரராக இருக்கிறாரு அப்படின்றதும், அப்புறம் RSS வந்து வளர்க்கப்பட்டவராக இருந்தாலுமே கூட மகாராஷ்டிரால பெரிய அளவுக்கு மொபைலைஸ் பண்ணுவது அப்படின்றது வந்துட்டு பாஜகவுக்கு தேவையா இருக்குது அப்படின்ற ஒரு முக்கியமான வாதமாகவும் பாயிண்டாகவும் தான் பார்க்கப்படுது. அதுவும் இப்போது முதலமைச்சருடைய பேருக்கே ஃபாரின் ஃபண்ட்ஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போது இந்தியா முழுக்க கரெக்டாக சொல்லணும் அப்படின்னா 2015க்கு அப்புறமா அமித்ஷா அவர் வந்து ஒரு முக்கியமான விஷயத்தை கொண்டு வராரு. அதுவும் ஒரு புதிய பாலிசியவே மாத்துறாங்க. அது என்ன அப்படின்னா, இந்தியாவில் இருக்கக்கூடிய NGOக்கள் எல்லாருக்கும் வரக்கூடிய, அதாவது இவங்களுக்கு வரக்கூடிய வெளிநாட்டு ஃபண்ட்ஸ் எல்லாமே நாங்கள் முறைப்படுத்துகிறோம் அப்படின்னா, அதுவும் சுமார் 20,000 NGOக்களை வந்து அவங்களுக்கு வரது எல்லாத்தையும் கம்ப்ளீட்டாக சோக் பண்ணி அவங்களுடைய ஃபண்டியவே வந்து கம்ப்ளீட்டாக காலி பண்ணக்கூடிய வேலையை தான் மோடி அரசு செஞ்சுச்சு. அதுலேயும் ரொம்ப முக்கியமாக அப்படின்னா யார் யாரெல்லாம் இவங்களை பற்றின விஷயங்களை இங்கேருந்து அந்த டேட்டாவை எடுத்து பாஜகவை மொத்தமாக அம்பலப்படுத்தினாங்களோ அவங்களாம் தான். அதுலேயும் பல்வேறு சர்வதேச அமைப்புகள் கூட அதில் இருந்தாங்க அப்படின்றது தான் முக்கியமான விஷயம். இப்போ உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா ஆக்ஸ்ஃபார்ம் இந்தியா, அதே போலவே மீடியா போர்ட்டல், நியூஸ் கிளிக் மாதிரியான எல்லாருக்குமே கூட வெளிநாட்டிலேருந்து வரக்கூடிய ஃபண்டை நம்ம காலி பண்ணோம் அப்படின்னா இவங்களை எதிர்த்து அவங்க ஆய்வு செய்யறாங்க இல்லை கட்டுரை எழுதுறாங்க அப்படின்னா இந்தியாவில் மிகப்பெரிய அளவுக்கு மதப்பற்றம் அதிகமாகுது இல்லையா? ஸோ பாஜக இந்துத்துவத்தை வந்து முன்னிலைப்படுத்திக்கிறதுக்கு இங்கே இருக்கக்கூடிய சிறுபான்மையான விஷயங்களை வந்து தாக்குறாங்கன்றது தான் உண்மை. இதெல்லாம் வெளியில் போகக்கூடிய சர்வதேச அளவுக்கு, ஏன்னா இங்கேருந்து ஆஃபீஸ் போட்டு டேட்டா எடுத்து அவங்க வெளியே கொடுக்குறாங்க இல்லையா? ஸோ அதனால நீ இங்கே இருக்கக்கூடிய டேட்டாவை எடுத்து வெளியே கொடுக்குறியா, அப்போது அங்கேருந்து வரக்கூடிய ஃபண்டை நான் நிறுத்தினேன் அப்படின்னா அதை வந்து மேற்கொண்டு பண்ணுறதுக்கான விஷயங்கள் கஷ்டம் இல்லையா? அப்படின்றதால சுமார் 20,000 அமைப்புகளுடைய FCR லைசன்ஸை வந்துட்டு வெளிநாட்டிலேருந்து இங்கே வரக்கூடிய பணத்தை முறைப்படுத்துறாங்க அப்படின்ற பேரில் வந்து மொத்தமாகவே காலி பண்ணியிருக்கிறாரு அமித்ஷா. அதுவுமே வந்து தற்பொழுது 2024 தேர்தலுக்கு முன்னாடி தான் இந்த வேலையை அவங்க செஞ்சுருக்காங்க அப்படின்ற விஷயமும் இங்கே ஒரு விஷயமா பார்க்கப்படுது. இப்போது முன்னதாக நம்ம எடுத்த டாப்பிக்கை பற்றி பேசுறதுல எடுத்தோம் அப்படின்னா, இப்போது குஜராத்தில் வெள்ளம் வரப்போலாம் கூட பிரதமர் காலையிலேயே அதுவும் அவருடைய தனி விமானத்தை எடுத்துக்கிட்டு சிறப்பு விமானத்தில் போய் மேலேருந்தே அவர் வந்து ஒரு பார்வையிடுறாரு. பார்வையிட்டதோட உடனடியாகவே ஃபண்டையும் ரிலீஸ் பண்ணுறாரு. ஆனால் தமிழ்நாடுக்குன்னு வரும்போது இதை வந்து வாரக்கணக்கில் ஆரம்பித்து மாதக்கணக்கும் அப்படின்னு காத்திருக்க வேண்டிய சூழல் வந்து ஏற்படுது. இந்த விஷயம்தான் உங்களுடைய அரசியல், அதாவது பொலிட்டிக்கலை கொண்டு வந்து உள்ள துணிக்கிற மாதிரியான அந்த பாலிடிக்ஸ் பண்ணுற விஷயத்த நம்மளால் பார்க்க முடியுது. இதுலேருந்து சொல்கிறது என்ன அப்படின்னா, எங்கே பாலிடிக்ஸ் பண்ணக்கூடாதுன்றது இருக்கோ அந்த இடத்துல தெளிவாக வந்து அவங்க பாலிடிக்ஸ் பண்ணி உள்ளே புகுந்து ஆளும் கட்சி எதிர்கட்சி இப்படின்ற விஷயங்களை பார்க்குறாங்க அப்படின்ற விஷயம் நமக்கு தெளிவாக இருக்குது. இப்போ சமீபத்திய உதாரணம் எடுக்கணும் அப்படின்னா, சமீபத்தில் நமக்கு நடந்த ஒரு ஃபெங்கல் புயல் இருக்குது இல்லையா? ஸோ இதில் வந்து தமிழ்நாடு அப்படின்றது சம்பவம் நடக்குது. இந்த சம்பவம் நடந்த உடனடியாகவே கேட்கக்கூடியது என்ன அப்படின்னா, தமிழ்நாடு அரசு என்ன கேட்குறாங்க அப்படின்னா, இடைக்கால நிதியாகவே நீங்கள் வந்து ஒரு 2000 கோடி எங்களுக்காக ஒதுக்குங்க அப்படின்னு கேட்குறாங்க. ஆனால் பிரதமர் சொல்கிறாரு எல்லா நடவடிக்கைகளும் எடுக்கிறதுக்கு உத்தரவு எடுக்கிறேன் அப்படின்ட்டு சொல்கிறாரே தவிர அதை பற்றி அவர் பெருசாக எதுவும் பேசலாம் கிடையாது. கிட்டத்தட்ட 3 வாரம் ஆச்சு. சில மதிப்பீடுகளை போட்டுட்டு ஒரு 8000 கோடி வரைக்குமே வந்துட்டு கேட்கப்பட்டிருக்கு. இப்போ இதுலேயுமே எதுக்கு அப்படின்னு பார்க்கும்போது என்னென்னா, மீட்பு பணி எல்லாம் எடுத்து அவங்கள வேற ஒரு இடத்துக்கு கூட்டிகிட்டு போய் பாதுகாப்பான இடத்துல சேஃபாஸாக வைக்கிறதுக்காக, அதாவது அங்கே நடந்திருக்கக்கூடிய விஷயங்களை கிளியர் பண்ணுறதுக்காக மட்டும்தான். ஸோ அதனால் இப்போ ஒருவேளை அந்த இடத்த மறுபடியும் நம்ம கட்டமைக்கணும் அப்படின்னா அதுக்கு இன்னும் கூடுதலான நிதி நமக்கு தேவைப்படுது அப்படின்றது தான். ஆனால் பேசிக்காக 6000 கோடி அப்படின்றது அவங்க கேட்கப்பட்டது. இப்போ பொதுவாக எடுக்கணும்னா இடைக்கால நிதியிலிருந்து இப்போ இதில் கேட்கப்பட்டது மொத்தமாக சேர்த்து வந்து மொத்தமாக 8000 கோடி தேவைப்படுது அப்படின்னு கேட்டால் இவங்க எவ்வளவு கொடுத்துருக்காங்க அப்படின்ற ஒரு விஷயத்தை பற்றி நம்ம இப்போ பார்ப்போம். Centre release 944 crores to Tamil Nadu for சைக்ளோன் ஃபிங்கல் ரிலீஸ் அப்படின்றத தான் நம்மளால் பார்க்க முடியுது. இதையுமே வந்து பொதுவாக அந்த காலத்தில் ஒவ்வொரு காலத்தில் இந்த மாதிரியான சூழல் வரலாம் அப்படின்றதுக்காக ஒதுக்கப்பட்டு வச்சுருந்த ஒரு கூடிய ஃபண்டு மூலியமாக தான், ஃபண்டுலேருந்து தான் இதை எடுத்து கொடுத்துருக்காங்க அப்படின்றத தான் நம்ம வந்துட்டு அதுவும் இந்த விஷயத்த RTA data மூலியமாக வந்து இந்த காலகட்டத்தில் நம்மளால் இதை பார்க்க முடியுது. இப்போது இதே NDRF விவகாரம் வரும்போது எல்லாமே நாங்கள் வந்து இதை வந்து தேசிய பேரிடர் அப்படின்ற மாதிரி அறிவிக்கவே முடியாது அப்படின்னு, அதாவது எதிர்கட்சிகள் ஆளக்கூடிய மாநிலங்கள்லாம் எப்போ பாதிக்கிறாங்களோ அப்போ எல்லாமே வந்துட்டு பாஜக வந்து இந்த விஷயத்தெல்லாம் பேசுது. இப்போது PM CARES அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஃபண்டுலேயே இல்லவே இல்லாத ஒரு டிரான்ஸ்பரன்சியை போலவே சொல்கிறாங்க. கிட்டத்தட்ட ஒரு மாதத்துக்கு அப்படின்றது மட்டுமே 1லேருந்து 1.5 லட்சத்து வரைக்குமான டிரான்சாக்ஷன்ஸ் நடக்குது அப்படின்னு குறிப்பிட்றாங்க. இந்த 1லேருந்து 1.5 லட்சத்துக்கான டிரான்சாக்ஷன் வெளிநாட்டிலேருந்து வருது அப்படின்னு சொல்கிறாங்கன்னா இந்த விஷயங்களை வந்து எதுக்காக தான் பயன்படுத்துகிறாங்க அப்படின்ற ஒரு டேட்டா வந்து வெளியே வைக்க மாட்டோம் அப்படின்றதுக்கான அர்த்தம் என்ன அப்படின்னா, இப்போ ஏதோ ஒரு விஷயத்த மறைச்சு நீங்கள் இவ்வளோ பெரிய பணத்தை வந்து மொபிலைஸ் பண்ணி எதுக்காக பயன்படுத்துகிறாங்க அப்படின்ற மிகப்பெரிய ஒரு கேள்வி வந்து இந்த இடத்துல இருந்து வருது. அதை தான் வந்து எதிர்கட்சிகளுமே அவங்கள பார்த்து கேள்வி கேட்க ஆரம்பிக்கிறாங்க. இந்த விஷயங்கள் வந்து சரிதான் அப்படின்றது மாதிரியான ஒரு இடத்துக்கு நகரவும் செய்து இப்போது பேரிடர் அப்படின்றது, அதாவது சொல்லணும் அப்படின்னா இராணுவம் உட்பட எல்லாத்துலேயுமே அவங்க பண்ணுறது எல்லாத்தையும் கிளைம் பண்ணுற ஒரு இடத்துக்கு அவங்க வந்துட்டாங்க இல்லையா? அரசியல் அந்த வகையில் பேரிடர் நிதியிலையுமே அவங்களுடைய அரசியலை வந்து புகுத்தி இருக்கிறாங்க அப்படின்ற ஒரு விஷயத்தையும் நம்மளால் பார்க்க முடியுது. இந்த விஷயம் அவங்களுடைய ரெட்டையான ஒரு நிலைப்பாட்டை வந்து நமக்கு பகிரங்கமாக எடுத்து காட்டவும் செய்து. இது குறித்து உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிட்டுருங்க. அப்படியே இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு மறக்காமல் இது மாதிரியான செய்திகளை தெரிஞ்சுக்கிறதுக்கு kopase சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.